ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் 2.1 Amplifier assemble பண்ணியிருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். இதில் இருக்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப் கண்ட்ரோல் வால்யூமாக கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் கண்ட்ரோல் வால்யூம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கரும் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணிக்கலாம். அதாவது மெயின் வால்யூம் ரெண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒன்று சப் கண்ட்ரோலாகவும் இன்னொன்று மெயின் வால்யூம் கண்ட்ரோலாகவும் ஒர்க் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிள்லாம் எதுவும் மாற்றலை, அது அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம ஆம்ப்ளிஃபயருக்குள்ளே என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சக்தி 2 ஃபெட் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ப்ளிஃபயர் ஃபஸ்ட்டில் 2 சேனல் ஆம்ப்ளிஃபயராக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் எக்ஸ்ட்ரா சப் ஆட் பண்ண சொல்லி கொடுத்துருந்தார் கஸ்டமர். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் சக்தி பிராண்ட்லேருந்து ஒரு போர்டு ஆட் பண்ணியிருக்கோம். இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் RMS. இதில் பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 4700 micro farad 25 volt capacitor use பண்ணியிருக்கோம். 3 ஆம்ஸ் டயோட் 4 யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு பவர் சப்ளை கொடுத்ததுக்காக 7805 ரெகுலேட்டர் IC ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 4 டயோடு யூஸ் பண்ணி பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ட்ரான்ஸ்ஃபார்மர்லாம் எதுவும் சேஞ்ச் பண்ணல. 24 0 24 3 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம 2 சேனலுக்காக என்ன போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 4141 STK stereo amplifier IC தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது யூஸ் பண்ணுற போர்டு பார்த்தீங்கன்னா ஹைடெக் கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணுற ப்ரோலாஜிக் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா UD ஆர்டர்ஸோடது. இதில் பார்த்தீங்கன்னா 2.1 அதாவது பேஸ் ட்ரிபிள் சப் ரெண்டும் ஒரே போர்டில் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பவர் சப்ளை தான். +12 வோல்ட் கொடுத்தீங்கனாலே ஆப்ரேட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா அம்மிங்லாம் எதுவும் வரல, ரொம்பவே கிளியராக இருக்குது. இதுதான் நம்ம சப்புக்காக யூஸ் பண்ணியிருக்க சக்தி 2 டிரான்சிஸ்டர் போர்டு. ஏன்டா நீ பெட்டு யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து சப்போட பேப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடாக இருக்கிற பேப்பர் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஃபெட்டு போட்டிருக்கோம். அதாவது நார்மல் கோன் பேப்பர்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிகேவே ஓகே தான். நம்ம சப்புக்காக எஸ்டிகே யூஸ் பண்ணோம்னா சாஃப்ட் பஞ்சு தான் கிடைக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேஸ் கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம 2 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேஸ் கிடைக்கும். இதுதான் நம்ம சப்புக்காக யூஸ் பண்ணியிருக்க போர்டு. இது பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இன்புட் கனெக்ஷனுக்கான லைனு. ஸ்பீக்கர் சாக்கெட் இல்லாத காரணத்தினால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் மட்டும் வெளியே எடுத்து விட்டுருக்கோம். இதான் சப்பு அவுட்புட்டுக்கான ஒயர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் புஷ் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இன்புட் லைனு. இது பார்த்தீங்கன்னா 4 வே ஸ்பீக்கர் சாக்கெட். இது பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர் ஒர்க் ஆகும். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.